நான் சமையல் ரூம்ல இருக்காங்க. முத்து மலைக்கு போயிட்டு வராரு. வந்த உடனே எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. என்னப்பா மலைக்கு போயிட்டு வந்துட்டியா, எல்லாம் நல்லபடியா போனியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஆ போயிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அப்போ சுருதி வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்க ஒய்ஃப் மீனா வீட்டுக்கு வந்துட்டாங்க, போய் பாருங்க, சமையல் ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்னு சுருதி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே உள்ள போறாரு. போன உடனே மீனா கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன மீனா வந்துட்டியா, ரொம்ப ரொம்ப thanks Meena, நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருந்தது மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. ஆமா எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருக்கீங்க, என் பேச்சு எங்க கேக்குறீங்க நீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா நான் இனிமே குடிக்க மாட்டேன் மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்படியா குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்ல இல்ல இந்த ஃபெஸ்டிவல், இந்த தீபாவளி, பொங்கல் அப்படி ஏதாவது வந்தா நான் குடிப்பேன், மற்ற நாள்லாம் நான் குடிக்கவே மாட்டேன், என்ன நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வருஷம் ஃபுல்லா ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்துட்டே இருக்கும், அப்ப நீங்க குடிச்சிட்டே இருப்பீங்க அப்படி தானே, அப்ப என் பேச்சை கேட்க மாட்டீங்கல்ல அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஐயோ நீ தப்பா புரிஞ்சுக்காத மீனா, ஆ கொஞ்சம் நீ பர்மிஷன் கொடு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அமைதியா இருக்காங்க. அப்போ உன்னோட மௌனமே எனக்கு சம்மதம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே போறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மனோஜோட பிஏ சொல்றாங்க, இங்க பாருங்க, யாரோ ஒருத்தரை போட்டு நடிக்கிறதுக்கு நீங்களே நடிச்சா நல்லா இருக்கும், உங்களோட கடை விளம்பரத்துக்கு நீங்களே நடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்றாங்க, இங்க பாருங்க எங்களோட கடையில நல்ல பொருளெல்லாம் கிடைக்கும், நாங்க கொஞ்சம் சீப்பா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுறாங்க. பேசணும்னா அதை அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்லோட் பண்றாங்க. ஏய் பாரு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. ஆமா இல்ல அப்படின்னு ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப கரெக்டா ஒரு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாங்க. அப்போ ரோகிணியோட அந்த பிஏ ஃபோன் பண்றாரு. என்ன கல்யாணி நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. ஏய் நீ யாரு? ஓ என்னை மறந்துட்டியா நீ, நான் தான் உன்னோட பிஏ, நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, நான் அப்ப வந்து ஜெயிலுக்கு போயிட்டேன்னு நினைக்கிறியா, நான் வெளியே வந்துட்டேன், எனக்கு நிறைய பொருளெல்லாம் வேணும், டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாமே வேணும் அப்படின்னு கேட்கறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ரோகிணிக்கு கோவமா வருது. ஏய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, என்ன ரோகிணி இப்படி பேசிட்ட, உன் கதை எல்லாமே வீட்டுல வந்து சொல்லிடுவேன் புரியுதா, இங்க பாரு நான் கேட்கறதெல்லாம் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. போனை கட் பண்ண என்ன பண்ணணும்னே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படியே ரோகிணி ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காங்க. எல்லாமே பேசி முடிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ மீனா ஃபோன் பண்றாங்க. ஏய் எங்க இருக்க, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மீனா ஆஹ் நீங்க எங்கன்னு சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அதெல்லாம் வேணாம், நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நானே அங்க வரேன் அப்படின்னு மீனா வராங்க. வந்த உடனே அவங்க அம்மா வீட்டுல கத்துறாங்க. ஓய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, என் புருஷனோட சேர்ந்து கூட என்னால வாழ முடியல, இவ்வளோ பெரிய பொய்யை நான் மறைச்சு வச்சிருக்கேன், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா திட்டுறாங்க. என்ன மீனா நீங்க இப்படி திட்டுறீங்க, பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, இங்க பாரு ஒழுங்கா நீ உண்மையை சொல்லிடு அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இல்ல அவ சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசாதீங்க, தயவு செய்து நீங்க பேசாதீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. இல்ல மனோஜுக்கும் கிருஷிக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும், அப்பதான் நான் வந்து ஏதாவது பண்ண முடியும் சொல்ல முடியும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஆ அப்படி இருக்கணும்னா கிருஷ் இங்க இருக்கக்கூடாது, மனோஜ் நம்ம வீட்டுலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க.
நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்? அவனுக்கு அம்மாலாம் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம்ல. ஆமா, இல்லாத அம்மா இருந்தா என்ன இல்லைனா என்ன, அவங்க செத்து போயிட்டாங்கன்னு சொல்லு அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரிங்க மீனா, நீங்க சொல்ற மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. அவங்க அம்மாவை கிருஷ்ண கூட்டிட்டு வீட்டுக்கு வர சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா கிருஷ்ண கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்க விஜயா, அண்ணாமலை எல்லாருமே இருக்காங்க. பார்த்தோன்னே அப்படி டென்ஷன் ஆகுறாங்க, இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அண்ணாமலை கேட்குறாரு, என்ன நடந்துச்சு? இல்லை, என் பொண்ணு இறந்துட்டா, கிருஷ் ரொம்ப வருத்தப்படுறான், அதனால மீனா கூட கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு கோவமா வருது. இது என்ன சத்திரமா எல்லாரும் வந்து தங்கறதுக்கு, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க மீனா என்னன்னு.